வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் கரூர் மாவட்டம் ஐயர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் தான் பார்க்க போகிறோம். இக்கோவில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான மலைக்கோவில். இம்மலை சோதிலிங்க வடிவமாக காட்சியளிக்கிறது. இங்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளமான சிறப்புகளும் அற்புதங்களும் இக்கோவிலில் உள்ளது. இப்பதிவினை இறுதி வரை பாருங்க. ஈஸ்வரன் அருள் பெறுக. இத்திருக்கோவில் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு தலங்களில் இது ஆறாவது தலமாகும். காவேரி தென்கரை தலங்களில் இது முதன்மையான தலமாகும். இயற்கை எழில் சூழ்ந்த காட்சியுடன் விளங்கும் இம்மலை மேருமலையின் ஒரு சிகரமாகும். இப்பொழுது பார்ப்பது சுவாமியின் பாதம். பொன்னிட்ட பாறை என்ற பெயரும் உண்டு. சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டி இம்மலைக்கு வந்தார். மலையை பார்த்தவுடன் இம்மலையை ஏறி சுவாமியை தரிசனம் செய்வது சாத்தியமா என்று அவர் மனதில் ஐயம் ஏற்பட்டது. கீழே இருந்தபடி பாடலை பாடத் தொடங்கினார். பாடல் முடிந்ததும் மலை இரத்தினமாக காட்சியளித்தது. ஆதலால் ரத்தினகிரீஸ்வரர் என்ற பெயர் பெற்றது. இத்திருத்தலத்தில் சுவாமிக்கு பல பெயர்களும் உண்டு. ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு காரணமும் உண்டு. ரத்தினகிரீஸ்வரர், ராஜலிங்கர், வால்போக்கிநாதர், மாணிக்கீசர், முடித்தழும்பர் என பல பெயருண்டு. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது இம்மலையில் தங்கியிருந்தனர். ஆதலால் இது ஐவர் மலை என பெயர் பெற்றது. காலப்போக்கில் அது ஐயர் மலை என பெயருண்டாயிற்று. இவ்விடத்தில்தான் அகத்தியர் சுவாமிக்கு தரிசனம் செய்ய தீர்த்தம் கொண்டு செல்லும் பொழுது காகம் தட்டிவிட்டது. கோபம் கொண்ட அகத்தியர் இங்கு காகம் பறவா நிலை வேண்டும் என்று வேண்டினார். ஆதலால் இங்கு காகம் வருவதே இல்லை. காகம் பறவாமலை என்ற பெயரும் உண்டு. இக்கோவிலில் சகுன குழியும் உண்டு. இம்மலையை சுற்றி பதினெட்டு கிராமங்கள் உள்ளது. எந்த கிராமத்தில் திருவிழா செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஊர் மக்கள் இங்கு வந்து பள்ளி சகுனம் கேட்டு அதன்படி செய்வர். பள்ளி சகுனம் கொடுத்தால் மட்டுமே திருவிழா நடைபெறும். இல்லை என்றால் திருவிழா நடைபெறாது. மலைக்கொழுந்தீஸ்வரராக எழுந்தருளியுள்ள பெருமான் சுயம்பு மூர்த்தி. காலையில் காவேரி கரையிலுள்ள கடம்பர் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு நடுப்பகலில் ரத்தினகிரீஸ்வரரை வணங்கி மாலையில் திரு ஈங்கோய் மலைநாதரை வழிபட்டால் நல்ல புண்ணியம் உண்டு என்பது ஐதீகம்.
காவேரி நீரினால் தனக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைத்த சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்துகிறார். இந்த கோவிலில் சிவலிங்கத்தின் முன்பு பொய்வாசி கொப்பரை என்னும் நீர்த்தொட்டி உள்ளது. இந்த தொட்டிக்கு ஒரு சிறப்பு வரலாறும் உள்ளது. ஆரிய மன்னன் ஒருவர் மாணிக்க கற்களை வேண்டி இறைவனிடம் வந்தார். மாணிக்க கற்களை நீ பெற வேண்டுமென்றால் இந்த தொட்டியை காவேரி நீரால் நிரப்ப வேண்டும் என்று ஒரு தொட்டியை இறைவன் அரசனிடம் காண்பித்தார். அந்த தொட்டியில் எவ்வளவுதான் நீரை ஊற்றினாலும் நிரம்பவே இல்லை. ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஊற்றினாலும் தொட்டி நிரம்பவே இல்லை. இதனால் கோபமடைந்த மன்னன் அவரது வாளை எடுத்து இறைவனிடத்தில் வீசினான். அந்த சமயம் இறைவன் மாணிக்க கற்களை மன்னனுக்கு தந்து அருள் பாவித்தார். இறைவனை காயப்படுத்தியதால் வருத்தமடைந்த மன்னன் அந்த கோவிலிலேயே இறைவனுக்கு சேவை செய்து முக்தி பெற்றார் என்கிறது வரலாறு. இறைவன் வெட்டுப்பட்டதால் இத்தலத்தில் சிவனுக்கு முடித்தழும்பர் எனும் பெயரும் உண்டு. இன்றளவும் சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் இந்த வடு காணப்படுகிறது. சிவலிங்கத்தின் முன்பு அந்த மன்னனால் நிரப்பப்படாத தொட்டி தற்போதும் பொய்வாசி கொப்பரை என்னும் நீர்த்தொட்டியாக இருக்கிறது. சப்த கன்னிமார்கள் சுவாமியிடம் தங்களை ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டினர். ஆதலால் சுவாமி பாறையை இரண்டாக பிளந்து அவர்கள் தங்குவதற்கு இடம் கொடுத்தார். இங்கு மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் கன்னிமார்கள் மீது விழுவதே இல்லை. இந்த மலையை சுற்றிலும் எட்டு பாறைகளுக்கும் நடுவே இருக்கும் ஒன்பதாவது பாறையில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். மாசி மாதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் சூரிய கதிர்கள் சுவாமி சன்னதிக்கு எதிரே உள்ள நவ துவாரங்களின் வழியாக இறைவன் மீது விழுகிறது. இக்கோவிலில் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்த பச்சை பால் மாலை வரை கெட்டு போகாது.
அபிஷேகம் செய்த பால் பின்னர் கெட்டியான சுவை மிகுந்த தயிராக மாறிவிடுகிறது. இது இக்கோவிலில் இன்று வரை நடக்கும் அதிசயமாகும். இத்தல இறைவனை நான்முகன், திருமால், இந்திரன், வாயு, ஆதிசேஷன், சூரியன், அக்னி, துர்க்கை, சப்த கன்னியர்கள், அகத்தியர் போன்றோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இங்கு அருளும் இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மணி விளக்குகளை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்துகின்றனர். இறைவனுக்கு தூய உலர்ந்த வேட்டி சாத்தி வழிபடலாம். தாயார் சுரும்பார் குழலி அம்மன். கோவிலில் அதிகமான கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. திருவண்ணாமலையைப் போல ஐயர் மலையும் கிரிவலத்திற்கு சிறப்பானதாகும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பல்லாயிரக்கணக்கானோர் இம்மலையை சுற்றி கிரிவலம் வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் பதினைந்து நாட்கள் தவிர கார்த்திகை சோமவாரங்கள், தைப்பூசம் போன்ற உற்சவங்களில் வெகு சிறப்பாக நடைபெறும். மூன்று நாட்களுக்கு நடைபெறும் தேரோட்டத்தின் போது பக்தர்கள் தேரோடும் வீதியிலும் மலைப்படிகளிலும் தமது வயல்களில் விளைந்த தானியங்களை தூவி வழிபட்டு செல்வர். இதனால் விளைச்சல் பெருகும் என்பது நம்பிக்கை. தேரோட்டத்திற்கு முதல் நாள் இரவு நடைபெறும் குதிரை தேர் புகழ் பெற்றதாகும். விழாவின் போது தங்க குதிரை வாகனத்தில் சுவாமி புறப்பாடாகி தேரில் எழுந்தருளுவார். இக்கோவிலின் மூலவரான சுயம்பு மூர்த்தி. நன்றி, வணக்கம்.